2006 முதல் 2011 வரையிலான திமுக ஆட்சியில் ponmudi கனிம வள அமைச்சராக இருந்தார். அப்போது பூத்துறை செம்மண் குவாரியில் அனுமதியின்றி செம்மண் எடுத்ததாக புகார்கள் எழுந்து வந்தது. இதனால் அரசுக்கு 28 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி உட்பட 8 பேர் மீது 2018ஆம் ஆண்டு மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இதற்கான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே இந்த வழக்கில் தொடர்புடைய லோகநாதன் என்பவர் இறந்துவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பு சாட்சிகளாக மொத்தம் 67 பேர் சேர்க்கப்பட்டனர். இதுவரை 25 பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 17இல் 24வது சாட்சியாக ஓய்வு பெற்ற VAO Ramasamy விசாரணைக்கு ஆஜரானார். அப்போது அவர் போலீஸ் அதிகாரிகள் வற்புறுத்தியதன் பேரில் வழக்கு குறித்த கோப்புகளில் கையெழுத்திட்டேன் எனவும் தனக்கு எதுவும் தெரியாது என பிறழ் சாட்சியும் அளித்தார். இதன் வாக்குமூலத்தை பதிவு செய்த நீதிபதி பூர்ணிமா இதற்கான விசாரணையை ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். நேற்றும் இதற்கான விசாரணையில் 22வது சாட்சியான ஓய்வு பெற்ற கணபதி ஆஜரானார். இவரும் போலீசார் வற்புறுத்தியதன் பேரிலே கோப்புகளில் கையெழுத்திட்டேன் என பிறழ் சாட்சியும் அளித்துள்ளார். மேலும் ponmudi வழக்கில் இதுவரை விசாரித்த 25 சாட்சிகளில் 21 பேர் பிறழ் சாட்சியம் அளித்துள்ளனர்.